ரோமருக்கு பன் ரோமருக்கு எழுதின பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தெல்லாம் சொல்கிறாரு, நீங்கள் பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே, நீங்கள் பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னது என்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக. யாருக்கு சொல்கிறாரு? விசுவாசிகளுக்கு சொல்கிறாரு. ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுக்கு சொல்கிறாரு, சபையில் இருக்க ஆளுகளுக்கு சொல்கிறாரு. மனம் புதிதாகணுன்றார். அப்போனா புதிதாகலைன்னு அர்த்தம். உள்ளம் புதிதாயிடுச்சு, மனம் புதிதாகவில்லை, புதிதாகணுன்றார். சரி, புதிதாகலைன்னா என்ன ஆகும்? ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அப் ஒரு உதாரணம் பைபிள்லேருந்து காமிக்கிறேன், அப்புறம் நம்மளை உதாரணமாக யூஸ் பண்ணுவோம். ரெண்டும் ரொம்ப முக்கியம், அப்போ தான் புரிஞ்சுக்கொள்ள முடியும். புதிதாகலைன்னா என்ன உண்டாகுது, அது எப்படி நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கிறதுன்னு காமிக்கிறேன். ரட்சிக்கப்பட்டால் போதாது, மனம் புதிதாகணும். அந்த மனம் புதிதாகிறதுக்கு இந்த வார்த்தையை வாயில வச்சு சொன்னால் தான் மனம் புதிதாக முடியும். அதுதான் சொல்ல வர்றேன். புதிதாகலைன்னா என்னென்னு காமிக்கிறேன். பேதுரு பாருங்க, பேதுரும் சீஷர்களும் தண்ணி கடலில் போயிட்டுருக்குறாங்க, படகுல போயிட்டுருக்காங்க. கடல் கொந்தளிக்குது, காற்றும் அலையும் வீசுது. பயந்து போய் ஐயோ சாக போகிறோமேன்னு கிடக்குறாங்க பயந்துக்கிட்டு. திடீர்னு பார்த்தா இயேசு நடந்து வர்றார் தண்ணியில். நடந்து வந்ததை பார்த்துட்டு பேதுரு சொல்கிறான், ஆண்டவரே அது நீரானால் என்னை வான்னு சொல்லும், நானும் வந்துடுறேன், இறங்கி வரேன்றான். இயேசு வான்றார். கம்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், வான்னார், கம். அந்த ஒரு வார்த்தையில் வந்து இவனை தண்ணி மேலே நடக்க வைக்கக்கூடிய சக்தி அந்த ஒரு வார்த்தைக்கு இருக்குது. வானத்தையும் பூமி உண்டாக்குன வார்த்தை இல்லை. வான்னு சொன்னதில் எந்திரிச்சு தண்ணியில் நடக்கிறான் பாருங்க, அந்த கடல் மேலே நடக்கிறான். இவ்வளோ நேரம் ஐயோன்னு பயந்துட்டு இருந்தான், முழுக போகிறோமே நினச்சி அழுதுட்டு இருந்தானுங்க. இப்போ வந்து அதே தண்ணியில், அதே காற்றின் மத்தியில், அதே அலையின் மத்தியில் தண்ணியில் இறங்கி நடக்கிறான். சந்தோஷம். நடந்தானா இல்லையா? நடந்தான். ஆனால் திடீர்னு முழுக ஆரம்பிக்கலாம். நடந்தவன் நல்லா நடந்துட்டு தான் இருந்தான், ஆனால் முழுக ஆரம்பிக்கிறான் திடீர்னு ஒரு காலகட்டத்தில். ஏன் முழுக ஆரம்பிக்கிறான்? அலையும் காற்றையும் கண்டு மிரண்டு முழுக ஆரம்பிக்கிறான். அலையும் காற்றும் எப்படி இவனை மூழ்கடிக்க முடியும்? இவன் இறங்கி நடக்கிறதே வந்து அலை காத்திருந்ததுனால தான் இறங்கி நடந்துட்டு இருக்கிறான். ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிறான். பாருங்க, நல்லா திங்க் பண்ணிங்கன்னா படகுல இருக்கிறவன் பயப்படுறதுல நியாயம் இருக்குது. பகலில் படலில் உட்காந்துருக்கு உட்கா படகுல உட்காந்துருக்கிறீங்க, காற்றடிக்குது, அலை அடிக்குது, ஐயோ கவுந்துருமோ அப்படின்னு நினைக்கிறதுல அர்த்தம் இருக்குது. நல்ல புத்தியை வச்சு யோசித்து பாருங்க, அதில் அர்த்தம் இருக்குது. ஆனால் கடலில் நடக்கிறவன் காற்றடிக்குது, அலை அடிக்குது, கொந்தளிக்குது, அது மத்தியில் ஒருத்தன் கடலில் நடக்கிறான்னு வைங்க, அவன் ஐயோ அலை வந்துருச்சே காற்று வந்துருச்சேன்னா அது நியாயமற்ற ஒரு எண்ணம். உட்கார்ந்துருக்கிறவன், படகுல உட்கார்ந்துருக்கிறவன் பயப்படலாம்.
முழுகிடுமோன்னு. தண்ணியில் நடக்கிறவன் எப்படி பயப்படலான்றேன். ஹலோ, இருக்கிறீங்களா? இவன் தண்ணியில் நடக்கிறதுக்கும் அந்த கடல் அலைக்கும் காற்றுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அந்த கடல் அலையும் காற்றும் இவனை மூழ்கடிக்க முடியாது. எப்படி சொல்கிற முடியாதுன்னு? இவ்வளோ நேரம் நடந்தானே, எப்படி நடந்தான்? அது முடியும்னா அவன் இறங்கி காலை வச்ச உடனே உள்ளே போயிருக்கணுமே, இல்லையே நடந்தானே. அப்போ நான் சொல்கிறேன், அந்த தண்ணியும் அந்த காற்றும் அந்த கடலும் அவனை மூழ்கடிக்க முடியாது. ஏன்னா அவன் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிறான். அப்போ மூழ்கி மூழ்கிடுவோமோன்னு நினைக்கிறது வந்து நியாயமற்ற ஒரு எண்ணம். இது எங்கேருந்து வந்தது? அவன் மனம் புதிதாகலை பாருங்க. மனம் புதிதாகலை. மனம் புதிதாகலைன்னா பாருங்கள், இப்படி தான் நமக்கும் வாழ்க்கையில் நல்லா போயிட்டே இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு பயம் வந்து தாக்கிடும். எல்லாம் போயிடுமோ, அவ்வளோதானா, முழுகிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து தாக்கும். அந்த நேரத்தில் வந்து மனுஷனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது பாருங்கள். சிலர் அப்படியே நில குலைஞ்சு போயிடுவாங்க, நம்பிக்கை இழந்துருவாங்க, பயந்தே சாவாங்க பாருங்கள், பயந்தே தோல்வி அடைவாங்க. யோபு சொன்னான் பாருங்க, நான் மிகவும் பயந்தது எனக்கு வந்து நேரிட்டதுன்ற மாதிரி பயத்தினாலேயே பிரச்சனையை வரவழைச்சிக்குவாங்க அவங்க. அவங்களுக்கு வர்ற பிரச்சனை வந்து பிரச்சனையினால் அவங்க ஒன்றும் தோல்வி அடையலை, பயம் பயம் அவங்கள தோற்கடிச்சிருச்சு. பிரச்சனை அவங்களுக்கு வந்த பிரச்சனைக்கும் அவங்க தோல்விக்கு சம்மந்தமே கிடையாது. பயத்தினாலேயே அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். இதை நம்ம நம்மளை யோசித்து பாருங்கள். நான் கூட சில நேரத்தில் யோசிக்கிறது உண்டு. நான் அப்படியே ஊழியம் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிற காலங்களில் ஞாபகம் இருக்குது. சில நேரத்தில் இப்படிப்பட்ட சந்தேகங்கள், எண்ணங்கள், ஐயோ நம்மளால் முடியாதோ, இது எப்படி பண்ணுறது, ஐயோ அது பண்ணுமே இது பண்ணுமே, இவ்வளோ பெரியதாச்சே, இது எப்படி நம்ம பண்ணுறது, அவ்வளோ காசுக்கு எங்கே போகிறது, இவ்வளோ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, அப்படிலாம் யோசித்தது உண்டு. நான் யோசித்து ஒரு மாதிரி அப்படியே நில குலைஞ்சி போயிடுவேன் சில நேரத்தில். அப்படியே ஒரு நாலு நாள் எல்லாம் வேணாயிடும். ஆமாம், நான் பார்த்துருக்கேன் நிறைய. இப்போ என் கூட என் காலத்தில் ஆரம்பித்த ஆளுங்க, என் கூட படித்த ஆளுங்கெல்லாம் கூட சிலர்லாம் அப்படியே விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க போயிட்டாங்க பேசாமல். ஏன்னா இப்படி ஒரு சோர்வு வரும்போது அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு அவங்களால ஒன்றும் முடியாமல் அந்த நேரத்தில் அதில் அப்படியே அதை அடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த அலையில் அப்படியே மூழ்கிடுறாங்க. அதில் போய் அந்த பிரச்சனை வந்து அவங்கள அப்படியே மூழ்கடிச்சிருது பாருங்கள். ஆனால் நான் ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சேன் இத்தனை வருஷத்தில், ஒரு காரியத்தை கண்டுபிடிச்சேன். இப்போல்லாம் அந்த பிர இப்போ கூட அந்த பிரச்சனை வருது சில அப்பப்போ வந்து ஒரு தாக்கு தாக்கும், எப்படி செய்ய போகிற, செய்யவே முடியாது, உன்னால் செய்யவே முடியாது. ஏன் பதில் என்னன்னா, முப்பது வருஷமாக என்னால் செய்ய முடியாதது தான் செஞ்சுக்கிட்டு வர்றேன்.
கடலில் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னை பயப்பட சொன்னால் என்ன நியாயம் அதில்? நான் ஏற்கனவே முப்பது வருஷமாக நடந்துக்கிட்டே தானே இருக்கிறேன். ரொம்ப நேற்று இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கிறேன். எத்தனை புயல் வந்தது, எத்தனை காற்று அடிச்சது, எத்தனை அலை அடிச்சது, எத்தனை சூறாவளி வந்தது, ஐயோ பொய்யோன்னு எல்லாம் கத்துனாங்க, சிலர்லாம் முழுகுனாங்க, போனாங்க வந்தாங்க. ஆனால் போயிட்டே இருக்கிறேன். இது வரைக்கும் ஒன்றும் ஆகலை. அலையெல்லாம் வந்தது, அது ஓய்ஞ்சு ஓய்ஞ்சு அது குயட்டாயிடுச்சு. காற்றெல்லாம் அடிச்சது, அது இப்போ குயட்டாயிடுச்சு. இப்போ கூட திடீர்னு அடிக்கும் ஒரு காற்று, அப்புறம் டக்குன்னு அது ஒன்றும் இல்லை. நான் போயிட்டே தான் இருக்கிறேன். நிறைய அலையை பார்த்தாச்சு, நிறைய காற்றை பார்த்தாச்சு. இப்போ அலை காற்று வந்த உடனே நான் யோசிக்கிறது என்னன்னா, இதுவும் ஒன்றும் பண்ணாது. எப்படி தெரியும் எனக்கு? நிறைய வந்திருக்குது, அது ஒன்றும் பண்ணல, இதுவும் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. எங்கள் அப்பா எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் வாழ்ந்தார் பாருங்க. அவர் ரொம்ப அவர் அவர் சொல்லுவார், எல்லா வியாதியும் வந்து பார்த்துச்சு, கதவை தட்டி ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு போயிடுச்சு எல்லாம் என்னை விட்டுன்னு. முதல்ல அவர் அதை சாப்பிடாத, கடைசி காலத்தில் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். சொல்கிறார், குடு குடு, இப்போ எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, எல்லாம் இன்னும் சாப்பிட்ணும் நான் நல்லா அப்படின்னு நல்லா சாப்பிடுவார். ஏதாவது சொன்னா என்ன சொல்ற, எண்பத்தஞ்சு வயசுக்காரன் வியாதி என்ன பண்ணும்? நான் வியாதியை என்ன பண்ணுமோ பண்ணிட்டேன், அதை துரத்தி விட்டேன், அது என்ன ஒன்றும் பண்ணவே பண்ணாது. இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இனிமே பயப்படுறதில்லை நான் அப்படின்னு தான் எயிட்டி எயிட் வரைக்கும் அடிச்சு தள்ளிட்டு போனார் பாருங்க. அவர் அப்படியே ஓட்டினார், அதுலேயே தான் ஓடிச்சு வண்டி. எப்போ அதுதான் பேசுவார். அப்போ நான் சொல்கிறேன், உங்களுடைய ஆட்டிடியூட், மனம் புதிதாயிடுச்சு. அதுதான் புதிதாக்கப்பட்ட ஒரு மனம். அது எப்படி யோசிக்குது பாருங்க, இது சிந்தையே வேற மாதிரி இருக்குது. மனம் புதிதாகணும்னு அது எப்படி யோசிக்கும்? ஐயோ காற்று கட கடல் அப்படி தான் யோசிக்கும். புதிதாக்கப்பட்ட மனம் எப்படி யோசிக்கும்? இல்லை இல்லை, இது காற்று கடலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா காற்று கடலில் தான் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். படகுல உட்காந்துட்டு இருக்கிற ஆள்கிட்ட போய் சொல்லு பயம் பயப்படுன்னு சொல்லி அவன் பயப்படலாம். நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே காற்று கடலில் தான் நடந்து கொண்டு இருக்கிறேன். முப்பது வருஷத்துக்கு முன்னால் என்கிட்ட வந்து, நான் இதே பிரசவாகத்து பையன் பாருங்க, நிறைய பிரசவாகத்து பசங்க இருக்கிறாங்க என்கிட்ட, என் கூட படித்தவங்களாம் இங்கே இருக்கிறாங்க நிறைய பேர். பிரசவாகத்து இது இதே தெருவில் போயிட்டு வந்துக்கிட்டு இப்படி சாதாரண ஆள், இந்த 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 காம்பவுண்ட் செவுத்துலேயே உட்காந்துருப்பேன் சில நேரம். சாதாரண ஒரு மனுஷன் இந்த பக்கம் இருந்தவன் தான் நான். என்கிட்ட வந்து நீ இப்படி ஒரு சபையை பாஸ்டராக இருப்ப, இப்படிலாம் பண்ணுவ, உலகம் முழுக்க சுவிசேஷத்தை அறிவிப்பேன்னு சொன்னீங்கன்னா ஆளை விடுங்கப்பான் இருப்பேன் நான். வேறு யார்ட்டையா போய் சொல்லி நம்மளை ஆளை விடு, இதெல்லாம் நம்மளால் முடியாது. ஏன்னா என்னை விட ரொம்ப பரிசுத்தமான நல்ல ஆளுங்கள்லாம் எனக்கு தெரியும். அப்போ அவங்க முடி சைஸ்லாம் கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். என் முடி ரொம்ப லாங்காக இருக்கும். அவங்க சட்டெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும், என் சட்டை அலங்கோலமாக இருக்கும். ஏன் அவங்க எப்போவுமே பெரிய அப்படியே பரிசுத்தத்திலே மறந்துட்டு இருந்தாங்க. நான் ஒன்றும் அப்படி இல்லை, நான் ஒரு சாதாரண மனுஷன் பாருங்கள், அப்படி தான் இருந்தேன். என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் நான் இருப்பேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நிச்சயமாக முடியாதுன்னு. ஆகவே நான் சொல்கிறேன், இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறேன்னா அது கடவுளுடைய கிருபை. இப்படி இருக்கிறதுக்கு நான் தகுதி உள்ளவன்றதுனால அப்படி ஆகலை, கடவுளுடைய கிருபை எனக்கு இருக்கிறதுனால அப்படி ஆயிருக்கிறேன், அவ்வளோதான். இதை நான் ஒவ்வொரு நாள் யோசித்து பார்க்குறேன் பாருங்கள். நான் இப்போ இருக்கிறதே கடவுளுடைய கிருபை தான், இப்படி ஆக்குனதே கடவுள் தான். நானா நான் ஆக்குனேன், இது என்னுடைய திறமையோ என்னுடைய ஆற்றலோ கிடையாது. கடவுள் அப்படி ஆக்கியிருக்கிறாரு. கடவுள் நினச்சா ஒரு மனுஷனை எடுத்து என்னவா ஆக்குறாரு அவர். நான் கடவுளுடைய கையில் இருக்கிறேன், இவ்வளோ நாள் அவர் நடத்தினார். இனிமேல் வரப்போகிற காரியங்கள்லாம் நடத்த முடியுமா, செய்ய முடியுமா, அது ஆகுமா, இது ஆகுமா, முடியுமா, முடியாதா? சிலர்லாம் சிலர் நம்பர்ஸ் எல்லாம் சொல்லும்போது இது இவ்வளோ ஆகும், அது அவ்வளோ ஆகும்னு ஐயோ அப்பான் இருக்குது. ஆனால் நான் அதை தான் யோசித்து பார்க்குறேன், முடியும். ஏன்னா இவ்வளோ நாள் முடிஞ்சது, அது எனக்கு என்ன காமிக்குது, இனிமேலும் முடியும். இவ்வளோ நாள் செய்ய முடியாததான் செஞ்சுக்கிட்டு வர்றேன், இனிமேலும் செய்ய முடியாததான் செய்வேன். இனிமே வந்து எதுக்கு நான் செய்ய முடிஞ்சதா பார்த்து செய்யணும். ஹலோ, எனக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு. இவ்வளோ நாள் செய்ய முடியாததை செஞ்சுக்கிட்டு வர்றேன், கடலில் நடந்துக்கிட்டு வர்றேன். இனிமே தரையில் நடக்க விரும்பலை, கடல்லையே நடக்கிறேன். காத்தடிக்கட்டும், க க அலை வீசட்டும், காத்தடிக்கட்டும், புயல் வரட்டும், என்ன வரட்டும், முழுக போகிறதில்ல. முழுகிறதுக்கும் அந்த காற்றுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது என்ன முழுக்க அடிச்சிருக்க முடியும்னா இவ்வளோ நாளில் முழுக்க அடிச்சிருக்கணும், முழுக்க அடிக்கலை. ஆகவே இனிமேல் முழுக்க அடிக்காது. மைண்டு எப்படி வேலை செய்து பாருங்கள். மைண்டு தான் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஒருத்தன் ஆப்பிரிக்கா எங்கேயோ ஒரு ஏதோ ஒரு நான் தேசத்துக்கு அனுப்பிச்சாங்களாம் பாருங்கள், எங்கேயோ ஒரு ரிமோட் பிளேஸ்க்கு, எங்கேயோ ஒரு மூலை அனுப்பிச்சு இங்கிலாந்துலேருந்து ஷூ கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவன் போய் பார்த்துருக்குறான். பார்த்தா யாருமே ஷூ போட்டு இல்லைங்க அந்த ஊரில், எல்லாம் வெறுங்கால் நடந்துட்டுருக்கான். உடனே ஒரு ஃபோன் பண்ணானப்பா, முதல்ல டிக்கெட்டை வாங்கி என்ன ஊருக்கு திருப்பி கூப்பிட்டுங்க, தப்பான ஊருக்கு அனுப்பிச்சிட்டிங்க, எவங்காலையும் ஷூ இல்லை, ஷூனால என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஊருக்கு அனுப்பிச்சா நான் என்னத்தை பண்ணுறதுங்க அப்படின்ன உடனே கம்பெனிக்காரன் திருப்பி டிக்கெட்டை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதே ஊருக்கு இன்னொருத்தர் அனுப்பிச்சாங்க. இவன் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே அங்கேருந்து இன்னொரு ஆள் அனுப்பிச்சாங்க. அதே ஊருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவன் வந்து இறங்கி பார்த்துட்டு உடனே ஃபோன் எடுத்தானான். ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற அவ்வளோ ஷூவையும் கப்பலில் ஏற்றிங்க அனுப்புங்க, ஒருத்தங்காலில் கூட ஷூ இல்லை, ஷூ என்னன்னு நான் சொல்லி முடிச்சேன்னா அவ்வளோ பேரும் ஷூவை வாங்கிக்குவான், எங்கேயும் விற்கிறத காட்டிலும் இங்கே அதிகமாக. ரெண்டு பேர் பாருங்கள், ரெண்டு வித்தியாசமாக பார்க்குறானுங்க. ஒருத்தன் கண்ணு ஒரு மாதிரி பார்க்குது, இன்னொருத்தன் கண்ணு இன்னொரு மாதிரி. நானும் சொல்கிறேன், இந்த கூட்டத்தில் இன்றைக்கி ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து முடியாதுங்கிற ஒரு இனம், இன்னொருத்தர் முடியுன்ற இனம். முடியாதுங்கிறவங்க முடியாதுன்றதுனால முடியாதுன்னு இல்லை, அவங்க மைண்டு சொல்லுது முடியாதுன்னு. அவங்க மைண்டு வந்து முடியாதுங்கிற மைண்டு ஆயிடுச்சு. ஏன்னா அது அப்படிதான், முடியாது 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 முடியாதுன்னு பேசி கற்று அப்படி கற்று வச்சிருக்கிறாங்க. முடியுன்ற ஆளுங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் வந்து கடவுளுடைய வார்த்தையால் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது.
கடவுளுடைய வார்த்தை வந்து மனதை புதுப்பிக்கிறது பாருங்க. என் மைண்ட் எப்பவுமே இப்படி இல்லை பாருங்க. நான் சாதாரண ஒரு மனுஷன் தான், எப்பவுமே பயந்துக்கிட்டு ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படியா அப்படி தான் இருந்த ஆள் தான். ஆனால் இப்போ வேற மாதிரி திங்க் பண்ணுறேன். ஏனென்றால் என் மைண்டு புதுசாகிடுச்சு, மனம் புதிதாகிறது. எப்படி புதிதாகிறது? கடவுள் சொன்னதையே சொல்கிறேன் நான். அவர் சொல்றார் விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும்னு. இதை சொல்லிட்டு இருக்கிற முப்பது வருஷமா விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் சொல்ல சொல்ல பாருங்க, உள்ள எல்லாம் கூடும்ன்ற ஒரு ஆணித்தரமான ஒரு எண்ணம் உள்ள உருவாயிடுது. அப்புறம் அதை அசைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுது. சிலருக்கு பாருங்க, முடியாதுன்ற எண்ணத்தை அசைக்கிறது ரொம்ப கஷ்டம். சிலர் உட்கார வச்சு பேசி பாருங்க, எவ்வளோ நேரம் பேசுனீங்கனாலும் இல்லைங்க முடியாதுங்க, நீங்கள் சொன்னால் கேளுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், முடியாதுன்ட்டு தான் ஏஞ்சி போவான். ஏன்னா அவ்வளோ ஆணித்தரமாக அது பதிஞ்சிருக்குது. அது மாதிரி எனக்குள்ளே பதிஞ்சிருச்சு, முடியும் முடியும், முடியாததெல்லாம் முடியும். கர்த்தர் என்ன சொன்னாலும் அதை செய்ய முடியும். என்னால் கூடாது ஒன்றும் கிடையாது, என்ன கர்த்தரால் கூடாது ஒன்றும் கிடையாது. எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். நான் உலகத்தை ஜெயிக்கிறவன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நான் தேவனால் பிறந்திருக்கிறேன், அதனால் உலகத்தை ஜெயிக்கிறவன். இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நான் ஜெயிக்க முடியும். எண்ணம் அப்படி மாறிடுச்சு பாருங்க. எண்ணத்தை புதுப்பிக்கிறது எது? கடவுளுடைய வார்த்தை. இது வரைக்கும் கடவுளுடைய வார்த்தையை வாயால் சொல்கிற ஜனமாக நீங்கள் இல்லைன்னா இனிமே சொல்லி பாருங்க, கடவுளுடைய வசனத்தை எடுங்க. நீங்கள் யார், உங்களுக்கு என்ன விதமான வல்லமை இருக்குது, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன விதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதெல்லாம் உங்களுக்கு சொந்தம், எதுக்கெல்லாம் நீங்கள் வாரிசு, எதுக்கெல்லாம் நீங்கள் சுதந்திரர்ன்றதை எடுத்து அறிக்கை செய்து பாருங்கள். நான் சொல்கிறேன், ஒரு ரெண்டு மூணு வாரம் சொல்லி பாருங்கள் என்ன ஆகுதுன்னு, என்ன மாதிரி ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே உண்டாகுதுன்னு பாருங்கள். லேசான மாற்றம் இல்லை, பெரிய மாற்றம் உண்டாகும். ஆள் லுக்கே மாறிடும். ஹலோ, களை உண்டாயிடும். இருக்கீங்களா? முகமே பிரகாசமாயிடும். அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் இருக்கு. நான் சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை நோக்கி பாருங்க, முகம் பிரகாசமாயிடும். இருளடைஞ்சு கிடக்கிற முகங்கள், நம்பிக்கை இழந்து கிடக்கிற முகம்லாம் பிரகாசம் அடையும் கர்த்தருடைய வார்த்தையை நோக்கி பார்க்கும்போது. நோக்கி பார்க்கறதுக்கு எங்கே சான்ஸு? கடவுளுடைய வார்த்தையை சொல்லி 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 தான் மனதை புதிதாக்கணும்.